எங்களின் பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய எம்மின உறவுகள் அனைவருக்கும் அன்பு நிறைந்த வணக்கம். நீண்ட நெடிய வரலாற்று பெருமைகள் கொண்ட தமிழ் பேரினத்தின் மக்கள் நாம். தமிழன் பெருமைக்குரியவன். தமிழ் பெருங்குடியில் பிறந்ததனாலேயே அவன் பெருமைக்குரியவன் என்று இம்மண்ணிலே பிறந்த மாபெரும் பாவலன் பாவேந்தன் பாரதிதாசன் பாடுகிறார். அப்படி பெருமைக்குரிய ஒரு இனத்தின் மக்கள் இன்றைக்கு ஒரு அடிப்படை தேவைகளை கூட நிறைவேற்றிக் கொள்ள முடியாத ஒரு ஏழ்மை வறுமை நிலையில் நம் இனம் சிக்கி தவிப்பதை நாம் பார்க்கிறோம். எல்லோரும் கல்லுமாவிலே கோலம் போட்டுக் கொண்டிருந்தார்கள். நாம் ஈக்கும் எறும்புக்கும் இரையாக இருக்கும் என்று அரிசி மாவிலே கோலம் போட்டோம். எல்லோரும் வாசலிலே நாயை கட்டினார்கள். நாம் வருவோர் போவரெல்லாம் விருந்து உண்டு இருந்து ஓய்வெடுத்து செல்ல வேண்டும் என்பதற்காக திண்ணையை கட்டினோம். அப்படி வாழ்ந்த ஒரு இனத்தின் மக்கள் இன்றைக்கு இலவசத்திற்கு ஏங்கி நிற்கிற ஒரு இழிவான நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எப்போது தீபாவளி வரும், எப்போது பொங்கல் வரும், அதற்கு எவ்வளவு போனஸ் வரும், சலுகை வரும், மானியம் வரும் என்று ஏங்கி கிடக்கிற, காத்து கிடக்கிற ஒரு இழிவான நிலையில் நாம் நிற்கிறோம். இங்கே பேசிய என்னுடைய அருமை மாமன் மரத்தமிழ் வேந்தன் அவர்கள் குறிப்பிட்டது போல ஒரு அடிப்படை தேவை, அன்றாட தேவைகளை கூட நிறைவேற்றிக் கொள்ள முடியாத ஏழ்மை வறுமை நிலையில் மிக நீண்ட காலமாக நின்று கொண்டிருக்கிறோம். ஏறக்குறைய இந்த காங்கிரஸ் கட்சி இந்திய பெருநிலத்தையே 50 ஆண்டுகள், அரை நூற்றாண்டுகளுக்கு குறையாமல் ஆண்டிருக்கிறது.
இந்த நாடு அரை அங்குலம் கூட ஒரு வளர்ச்சியை கண்டதில்லை. சாலை சொந்த நாட்டு மக்களுக்கு, நாம் அடிமை இந்தியாவில் ஆங்கிலேயர்கள் நம்மை ஆளுகிற போது கூட 50 கிலோமீட்டர் கடந்து போக 50 ரூபாய் கப்பம் கட்டல, அடிமை இந்தியாவில் கூட. ஆனால் சுதந்திர இந்தியாவில் விடுதலை பெற்ற ஒரு நாட்டில் 50 கிலோமீட்டர் கடந்து போக 50 ரூபாய் கப்பம் கட்ட வேண்டிய தேவை இருக்குது. அன்றைக்கு திருடர்கள் முகமுடியை போட்டுக்கொண்டு ஒவ்வொரு ஒருவரிடத்தில் கத்தியை காட்டி பையில் எவ்வளவு வைத்திருக்கார் என்று பறித்தான். அது வழிப்பறி. கத்திக்கு பதிலாக இன்று கட்டையை குறுக்கே போட்டு பையில் எவ்வளவு வைத்திருக்கிறார் என்று பறிக்கிறார். அன்றைக்கு இரவில் மட்டும் நடந்த கொள்ளை இன்று இரவும் பகலும் தொடர்ச்சியாக நடக்குது. அது சட்டப்படி குற்றம், இது சட்டப்படி சரி. இது ஒரு கொடுமை. தன் நாட்டு மக்களுக்கு பயணிப்பதற்கு நல்ல பாதையை கூட அமைத்து தர முடியாத ஒரு நாடு எப்படி நல்ல பாதையில் பயணிக்கும் என்பதை என் அன்பிற்குரிய சொந்தங்கள் சிந்திச்சு பாருங்க. ஒவ்வொரு மனிதனுக்குமான அடிப்படை உரிமை கல்வி, அடிப்படை உரிமை மருத்துவம், ஒவ்வொரு உயிருக்குமான உயிர் ஆகாரம் நீர். ஆனால் இது மூன்றும் வியாபாரமாகி நிற்பது இந்த தேசத்தில் தான். இதை கொண்டு வந்து நிறுத்தியிருப்பது இந்த ஆட்சியாளர்கள் தான். அறிவார்ந்த எனது மக்கள், என் அன்பு உடன் பிறந்தவர்கள், என் அருமை பெற்றோர்கள், இதை சிந்திச்சு பார்க்கணும். தண்ணீர் விற்பனைக்கு வந்துவிட்ட ஒரு தேசம் எப்படி உருப்படும்? தண்ணீர் வெறும் மனித உயிருக்கு மட்டுமான தேவையா? தண்ணீர் அனைத்து உயிர்களுக்குமானது. தண்ணீர் கொக்குக்கு, குருவிக்கு, காக்கைக்கு, நாய்க்கு, நரிக்கு, பூனைக்கு, யானைக்கு, மானுக்கு, மயிலுக்கு, மரத்துக்கு, செடிக்கு, கொடிக்கு, எல்லாவற்றுக்குமான உயிராகாரம் நீர். அந்த நீரை வியாபாரமாக்கி இன்னைக்கு போத்தல்களிலே அடைச்சி விற்பது என்பது மிகப்பெரிய கொடுமை. எவ்வளவு காலத்திற்கு வித்துவிட முடியும்? எவ்வளவு காலத்திற்கு? என் தாயின் மாரிலே நான் பால் அருந்தலாம், குடிக்கலாம், அது இயற்கை. ஆனால் அந்த மாலை அறுத்து ரத்தம் குடிப்பது எவ்வளவு கொடுமையானதோ அதை போன்ற ஒரு கொடுஞ்செயல்தான் இந்த நிலத்தடி நீரை உறிஞ்சி உறிஞ்சி பல லட்சக்கணக்கான லிட்டர்கள் தண்ணீரை இந்த தனிப்பெரும் முதலாளிகள் வியாபாரம் செய்வது. தண்ணீரை விற்கிற உரிமையை தனிப்பெரும் முதலாளிகளுக்கு கொடுத்து விட்ட தேசம் எல்லாவற்றையும் தனியார் மயம், தாராளமயம் என்று, உலகமயம் என்று ஒரு கேடு கட்ட கேவலம் கட்ட பொருளாதார கொள்கையை வைத்திருக்கிற எமது நாடு. வானூர்தி தனியார் மயம், சாலை தனியார் மயம், பள்ளி கல்லூரிகள் தனியார் மயம், மருத்துவமனை தனியார் மயம், எல்லாம் தனியார் மயம்.
எல்லாவற்றையுமே தனியார் தான் நடத்த முடியும், தரமாக நடத்துவார், தனியார் தான் நடத்த வேண்டும் என்றால் அரசு எதற்கு? அரசு எதற்கு? வெறும் கமிஷன் வாங்கிக் கொள்வதற்கா? எதற்காக அரசு? எல்லாவற்றையும் தனியார் மயமாக்கிவிட்டு தனி முதலாளிகளிடத்தில் பணம் குவிகிறது. அந்த பணம் கருப்பு பணம் என்று கதறுவது எவ்வளவு கேவலமானது, எவ்வளவு கேவலமானது. சாலைக்கு பெயர் நெடுஞ்சாலை, தேசிய நெடுஞ்சாலை. சாலையை போட்டது அரசு, வசூலிப்பவன் தனியார் முதலாளி. எவ்வளவு நாளைக்கு வசூலிப்ப? எத்தனை ஆயிரம் எத்தனை லட்சம் கோடி செலவு பண்ண, எவ்வளவு காலத்துக்கு வசூலிப்ப? யார் இடத்திலும் பதில் இல்லை. ஒரு ஆண்டு ஒன்றுக்கு எவ்வளவு வசூலாகுது, அது சாலை பராமரிப்பு செலவு எவ்வளவு, எதை பற்றியும் கணக்கு இல்லை. கொள்ளை கொள்ளையாக மக்களின் உழைப்பை, மண்ணின் வளத்தை சுரண்டி கொழுத்து நிற்கிற பண முதலாளிகள். இந்த நாடு 600 சமஸ்தானங்களாக சிறு சிறு குறுநில மன்னர்களால் ஆளப்பட்டுக் கொண்டிருந்த நிலப்பரப்பு இது. வெள்ளைக்காரன் வந்து எல்லாரையும் அடித்து பிடிச்சு ஒரு நாடாக்கி இந்தியான்னு வேற வச்சான். அன்னைக்கு 600 சமஸ்தானங்களாக இருந்த இந்த நாடு இன்னைக்கு 600 பெரும் முதலாளிகளின் சொந்த நாடாக, வீடாக மாறி நிற்கிறது. இந்த நிலையில் எங்கும் ஊழல், எதிலும் லஞ்சம் என்கிற நிலை. உண்மையும் நேர்மையுமாக இருந்த அரசு நிர்வாகங்கள் ஊழல் லஞ்சமாக மாற்றப்பட்டது. இதையெல்லாம் மாற்றுவதற்கு, இதையெல்லாம் மாற்றி ஒரு தூய அரசியலை இந்த மண்ணுக்கு மக்களுக்குமாக கட்டமைப்பதற்கு உங்கள் பிள்ளைகள் ஒரு மாபெரும் மாற்று அரசியல் புரட்சியை இந்த மண்ணிலே முன்னெடுத்து வருகிறோம். அது என்ன மாற்று அரசியல் புரட்சி? புரட்சி என்றால் ஒரு தலைகீழ் மாற்றம். தலைகீழ் மாற்றம். மாற்றம் என்பது ஒரு மானுட தத்துவம். மாறாது என்ற சொல்லை தவிர மற்றவை அனைத்தும் மாறிவிடும் என்கிறான் மார்க்ஸ். ஒரு தலைகீழ் மாற்றம் என்பது நேற்று இருப்பது இன்று இருக்காது, இன்று இருப்பது நாளை இருக்காது. இதுதான் மாற்றம். அப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை, ஒரு அரசியல் மாற்றத்தை, அமைப்பு மாற்றத்தை, அடிப்படை மாற்றத்தை நோக்கமாக கனவாக கொண்டு உங்கள் பிள்ளைகள் இந்த மண்ணிலே ஒரு தூய ஒரு அரசியலை கட்டமைக்க அரும்பாடாற்றி வருகிறது. அதிலே இந்த தொகுதியிலே நடந்து கொண்டிருக்கிற நெல்லித்தோப்பு தொகுதியிலே நடந்து கொண்டிருக்கிற இடைத்தேர்தலில் எந்த கட்சியும் போட்டி போடல. காங்கிரஸ் அவர் முதலமைச்சர் வேட்பாளருக்கு போட்டி போடுகிறார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போடுகிறது. மற்ற கட்சிகள் எல்லாம் நாங்கள் தான் மாற்று, நாங்கள் தான் மாற்று என்று சொல்லி வந்தவர்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் ஒரு தத்துவத்தை முன்வைக்கிறார்கள், இங்கே ஒரு தத்துவத்தை முன்வைக்கிறார்கள். பாரதிய ஜனதா அங்கே திராவிட கட்சிகளுக்கு மாற்று நாங்கள் தான் என்கிறது, இங்கே அண்ணா திமுக என்கிற ஒரு திராவிட கட்சியை ஆதரிக்கிறது. இப்படி ஒவ்வொரு கட்சிகளும் மாநிலத்திற்கு மாநிலம் தங்கள் கொள்கைகளை மாற்றிக்கொண்டு ஒரு கூட்டணிக்குள் கூடி நிற்கிறார்கள். ஆனால் தனித்த மாற்று, தத்துவ மாற்று, இறுதி வரை உறுதியாக மாற்று, நாமே மாற்று, நாம் தமிழரே மாற்று என்ற லட்சிய முழக்கத்தோடு உங்கள் பிள்ளைகள் நாங்கள் நிற்கிறோம். யாரை நம்பி? பணம் இல்லை, அதிகார வலிமை இல்லை, ஊடக வலிமை இல்லை, ஆனாலும் தேர்தல் களத்திலே துணிந்து போட்டியிடுகிறோம். ஏன்? எதற்காக? எந்த நம்பிக்கையில்? எங்களை பெற்றவர்கள், எங்கள் உடன் பிறந்தவர்கள், வந்தவன் போனவனுக்கெல்லாம் வாக்கு செலுத்தி ஆழமும் பாலம் வைத்த அழகு பார்த்த அன்னை தமிழ் சமூக மக்கள் எங்களை கைவிட்டுவிட மாட்டார்கள் என்று அசைக்க முடியாத நம்பிக்கையில்தான் எளிய மக்கள் உங்களின் பிள்ளைகள் இந்த பணியை செய்ய வந்தோம். எனவே அன்பிற்குரிய உறவுகள், ஊழல் லஞ்சமற்ற, கொலை கொள்ளையற்ற, பாலியல் வன்கொடுமை, சாதிய இழிவு, தீண்டாமை, பெண்ணிய அடிமைத்தனம், மது மத போதையற்ற, அடக்குமுறை ஒடுக்குமுறையற்ற உண்மையும் நேர்மையுமான ஒரு முழுமையான மக்களாட்சியை இந்த மண்ணிலே கட்டி எழுப்புவதற்கு பெருங்கனவோடு நிற்கிறது. தாயின் மாறிலே கறந்த பால் போல கரைபடியாது நிற்கிறது. உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு வாக்கு செலுத்தி ஒரு வலிமைமிக்க அரசியல் பேரியக்கமாக எங்களை மாற்றுங்கள். இந்த மண்ணிலே போட்டியிடுகிற என்னுடைய தம்பி ரவி அண்ணாமலை அவர்களுக்கு மெழுகுவர்த்தி சின்னத்திலே வாக்கு செலுத்தி நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும். அவருடைய வெற்றி என்பது தூய அரசியலுக்கான வெற்றி, உண்மையான ஜனநாயகத்திற்கான வெற்றி, தமிழ் தேசிய மக்களுக்கான வெற்றி. நம்முடைய ஒவ்வொரு வாக்கும் நம் இனம் காக்கும், மண் காக்கும், தமிழர் மானம் காக்கும் என்பதை மனதில் வைத்துக் கொண்டு வாக்கு செலுத்துங்கள். நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களியுங்கள், நாளைய தலைமுறைக்கு வாழ்வழியுங்கள், மாற்று அரசியலுக்காக வாக்களியுங்கள், மான தமிழினத்திற்கு வாழ்வழியுங்கள். நாம் தமிழர், நாமே தமிழ்.